அது மாதிரி தீர்ப்பே வந்துருச்சு.
வந்துருச்சு இல்லை. இப்ப நீங்க என்னன்னா Tamil Nadu அரசாங்கம் அதை விட்டுற மாட்டாங்கிறான் அப்படி சொல்றாரு இவரு. Tamil Nadu அரசாங்கம் என்னைக்கு தான் ஆட்சேபனை பண்ணிருக்குது? எதை பத்தி கவலைப்பட்டாங்க இந்த கர்நாடகா அரசாங்கம்? எதை தான் தடுத்தாங்க இந்திய அரசாங்கம்? எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும். இப்ப இதுக்கு முன்னாடி பிரச்சனை என்னங்க, வந்து காவிரி ஒப்பந்தத்துல சொல்லியிருக்குது, நீ இந்த மேலே தண்ணியை இப்போ இது காவிரியை வந்து விட்டுறணும். நம்ம அங்கே வந்து கிருஷ்ணராஜ சாகர், இங்கே மேட்டூர் அணை, அதுதான் அனுமதிக்கப்பட்ட அணை. மற்றது யார் என்ன கட்டினாலும் மேலே இருக்கிறவங்க கட்டும்போது கீழே இருக்கக்கூடியவர்கிட்ட ரைப்பேரியன் ஸ்டேட்டுக்கிட்ட, லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்டுங்கிறது நம்முடைய கீழ்ப்பாசன பகுதி, இதில் வந்து தமிழ்நாட்டுக்கிட்ட அனுமதி வாங்கிக்கணும், அவரோட ஒப்புதல் இல்லாமல் கட்டக்கூடாதுன்னு தான் தீர்ப்பு. எல்லாமே ஏற்கனவே சட்டம் அதுதான். ஆனால் அவங்க இதில் வந்து கபினி அணை கட்டி முடித்த பிறகு தான் கருணாநிதி முடிச்சுக்கிறாரு. அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர், பிறகு முதலமைச்சர். என்ன அதுக்கு முன்னாடியே அவன் ஹேமாவதி கட்டிட்டான், ஹேரங்கி கட்டிட்டான், லட்சுமண தீர்த்தா கட்டிட்டான். எதுக்கும் தமிழ்நாட்டினுடைய அனுமதி கேட்கல. கேட்டு ஒரு ஆட்சி கேட்கவே இல்லை அவன். இவங்க வந்து இப்போ அவ்வளோ பெரிய அணை கட்டுறான்னா இந்த ஒரு சுவர் கட்டுற வேலையா, வீட்டுக்குள்ள சுவர் கட்டுற வேலையா பார்க்காம விட்டுட்டாங்கிறதுக்கு அவ்வளோ வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கிறான், எதையுமே கண்டுக்கல. Tamil Nadu அரசு வந்து சில அப்பப்போ சில அதிகாரிகள் ஆட்சேபனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது தலைமை நீர்ப்பாசன பொறியாளர்கள் PWD அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்திய அரசாங்கத்துக்கிட்ட அவன் அனுமதி கேட்கணும். இந்திய அரசாங்கம் கண்டுக்காம விட்டான். அதுக்கு பிறகுதானே வழக்குக்கு போச்சு. வழக்குக்கு போகும்போது என்ன ஆயிடுச்சு, நீங்க அணையை கட்டி முடிச்சுட்டான் அவன். சாதாரண இல்லை, 3-4 அணையை கட்டிட்டான்.
இந்த 70 78 அந்த பீரியட்ல சொல்றீங்க.
ஆமா, அந்த பீரியட்ல நீங்க வரிசையா கட்டிட்டாங்க. கட்டி முடிச்ச பிறகுதான் கபினி அணை கட்டின பிறகுதான் அவர் ஆமா ஆமா கட்டிட்டான், இப்பதான் நான் பாக்குறேங்கிறாரு. சட்டமன்றத்துல இருக்கு பதிவு, கருணாநிதி பேசுனது. கபினி அணையை கட்டி முடிச்சு இப்பதான் நான் கவனிச்சேங்கிறாரு.
இப்போ 4 வருஷம் தூங்கிக்கிட்டு இருந்த மாதிரி அரசு தூங்கிக்கிட்டு இருந்ததான்ற கேள்வி வருது அந்த இதுல.
ஆமா, அவர் அவர் அது வேற மாதிரி தான் சொல்றாரு, நான் இப்பதான் பார்த்தேங்கிறாரு. இது என்ன வெறும் சும்மா சுவர் கட்டிட்டானா? ஹேமாவதி, ஹேரங்கி, லட்சுமண தீர்த்தா கட்டி முடிச்சுட்டு கடைசியா கபினி கட்டுறான். ஏன்னா அது கட்டி முடிச்ச பிறகு நீங்க வழக்குக்கு போறோம், பேச்சுவார்த்தை நடத்தணும், முடியல, வழக்குக்கு போறோம். வழக்கு நீதிமன்றம் என்ன ஆயிடுச்சு, நீ சட்டவிரோத அணை இதை டீகமிஷன் பண்ணு, இடினா இடிக்கிறத இடிச்சு தர்றதில்ல, டீகமிஷன் பண்ணு, க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லணும் இல்ல, அது சொல்லல.
ம் ம்.
அதெல்லாம் பண்ண வேணாம், அந்த தண்ணி இருக்கட்டும், அது எப்படி பகிர்ந்து பேசுவாங்கிறது தான் வழக்க ஆரம்பிச்சான். அது அப்படியே போச்சு, 177 வந்து நிக்குது. இப்ப நீங்க வந்து இந்த Tamil Nadu அரசாங்கத்தினுடைய அனுமதி கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்றம் சொன்னதுனால அவன் கேட்க போறதே கிடையாது, கேட்டதே இல்லையே.